அடுத்தது இந்த பாப்பா, என்னடா அது காதல், இது அதான் காதலிப்பா. கேமராமேன்லாம் நல்லா யாராவது காதலிச்சிருவானுங்க ஹீரோயின்களை பார்த்து. அது அந்த வேலையாவது நீ பார்க்கலாம்பா. அதான் இப்போ இல்லைடா, இதெல்லாம் ஒரு சின்ன ஐடியா தானே. இப்போ இப்போ ஆ அதான் ஒரு கதை இருக்கு. அது என்னன்னா, ஒருத்தவனுக்கு வந்து ஒரு ஆவி பேச ஆரம்பிச்சிடும். அவன் எதுக்கு போனாலும் ஒரு ரோட்ல போனான்னா, டேய் போகாதடா, அங்கே ஒரு கார் வந்து மோதிடணும். அதே மாதிரி போக மாட்டான், கார் வந்து ஒருத்தனை மோதிடும். அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பான், ஏதோ அங்கே போகாதையா அந்த வீடு இடிஞ்சு விழுதுன்னு ஒரு ஆவி சொல்லணும். அதே மாதிரி அந்த வீடு இடிஞ்சு விழுந்துடும். இப்படியே எங்கே போனாலும் அவனுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு ஆவி அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். இது ஒரு வருஷமா சொன்ன உடனே பல ஆபத்துக்கள் இருந்து அவன் தப்பிச்சுக்கிட்டே வருவான். ஒரு இடத்துல அந்த ஆவி ஒன்று சொல்ல போவோம், நிறுத்துண்டுவான். உன் வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன்டுவான். உடனே அந்த ஆவி சொன்னோம், டேய் இவ்வளோ நாளும் உனக்கு நல்லது தான்டா சொன்னேன், ஏன்டா என்னை திட்டுறானா? எல்லாம் டெய்லி நடக்கிறது கெட்டதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க. ஒரு நாள் கல்யாணம் நடந்தது எனக்கு, அப்ப நீ சொல்லவே இல்லையே இது ஒரு பெரிய ஆபத்துன்ட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்படி நினைக்காதடா, பல பேருக்கு நல்லா தான் இருக்கு. அடுத்தது இந்த படத்தினுடைய heroine. அது இப்போ பாருங்க, எங்க டீம்ல இது ஒரே ஒரு பொண்ணு தான். இதை வச்சு தான் நாங்கள் காலத்தை ஓட்ட வேண்டியிருக்கு. ஏன்னு கேள்ல, இந்த பொண்ணு இல்லைன்னா யாரும் ஸ்டில்லு பேப்பரில் போட மாட்டீங்க. அதனாலேயே சொன்னேம்மா, எல்லா போட்டாவிலையும் நீ வந்துருமா, எங்கள் முகத்தெல்லாம் போட மாட்டாங்க, ஏன்னா பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காகவே அந்த பொண்ணு இன்னைக்கு பெரிய மனசோட இங்கே வந்து எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு. ஆ அப்படியா, அதனால் அவங்களுக்கும் நன்றி. அடுத்து வந்து டான், எங்கள் டானு எடிட்ரு. நான் டான் போஸ்கோ பார்க்கும்போதெல்லாம் இவர் எடிட்டராக ஒரு ஹீரோவானே பார்ப்பேன். அப்படி வந்து காஸ்டியூம்லையும் தன் சிரிப்பாலையும் தன்னுடைய அணுகுமுறையாலையும் எங்கள் அத்தனை பேரையும் ஆட்கொள்கிற ஒரு சிறந்த ஒரு தம்பி தான் டான் போஸ்கோ. இந்த படத்தினுடைய ஹாரர் மூவிக்கு எப்போதுமே எடிட்டிங் வந்து ரொம்ப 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 அவசியம். தேவையான இடத்துல சைலன்ஸுக்கு இடம் கொடுக்கணும், தேவையான இடத்துல ஷார்ப் கட் பண்ணணும். அப்படி சிறந்த முறையில் எடிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம அடுத்தது செல்வா, உங்களுக்கு தெரியும், பிஆர்ஓ. அதாவது இந்த இந்த பிரசாத்தை வந்து நீங்கள் ஒரு ஏடன் தோட்டம் மாதிரி உங்கள் பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் ஒரு ஒரு உல்லாசமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கும், அடுத்து ஒரு ஒரு நல்ல, அதாவது எப்படி கிஷ்கிந்தா மாதிரி, ராமாயணத்தில் வர்ற கிஷ்கிந்தா மாதிரி மிகச்சிறந்த முறையில் இந்த பிரசாத் இருக்கிறதுக்கு காரணமே வந்து அண்ணன் நிகில் முருகன் தான். அவர் தான் வந்து இதை போராடி இந்த இடத்த வாங்கி தந்தார் உங்களுக்கு. உண்மையாலுமே ஒவ்வொரு பத்திரிகையாளர் மட்டும் நானும் நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன் நிகில் முருகனுக்கு. ஏன்னா இப்படி ஒரு அருமையான ஒரு விஷயத்த நிகில் நிகில் முருகன் தான் இதை ஏற்படுத்தி தந்தார். நான் ஓனர்கிட்ட பதினஞ்சு தடவை பேசி, அதனால அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிப்போம். அடுத்தது தம்பி டான்ஸ் மாஸ்டரு கொரியோகிராஃப் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. பேய்கள் ஆட்டம் என்றது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சாமி ஆட்டமும் பேய் ஆட்டமும் ஏறக்குறைய ஒன்று தான். ஏன்னா வந்து சாமி கோயில் எல்லாமே கோயிலுக்கு உள்ளவும், பேய்களினுடைய கோயில்களாக இருக்கின்ற இடுகாடு வந்து ஊடுக்கு வெளியிலையும் இருக்கும். ரெண்டுமே நம்ம பார்த்தது கிடையாது. பட் இருந்தாலும் படத்தில் அவங்க ரெண்டு பேருமே நமக்கு மிகச்சிறந்த விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேய்களும் சாமிகளும். அண்ணன் சுந்தர் சி சொல்லுவார், நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் சினிமாவில் இருக்கேன்னா என்னை ஹீரோ ஏமாத்திருக்காங்க, என்னை சினிமாவில் பேய்கள் ஏமாற்றியதே இல்லைன்னு சுந்தர் சி சொல்லுவார். அதே போல் இந்த படமும் இந்த டீமுக்கும் அண்ணன் ப்ரொடியூசருக்கும் அண்ணா இது ஃபண்டு ஃபண்டு பண்ணிக்கிறாரு. யாரு அண்ணன் இவர் ஃபண்டு கொடுத்துருக்காரு நமக்கு. ஆ அவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த பேய் படம் வந்து உங்கள் எல்லாத்தையும் மகிழ்ச்சிப்படுத்தி எங்களுக்கும் திருப்தியை கொடுக்கும், அதாவது பொருளாதார ரீதியாகவும் திருப்தி கொடுக்கும்ட்டு எங்களை நாங்களே வாழ்த்தி அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களையும் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அற்புத சிவாட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா சொல்லல, சுப்பிரமணிய சிவா தான் ரொம்ப அற்புதமான ஆள் அப்படிங்கிறனால சொன்னேன். யூடியூபுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டாரு, கேமராமேனுக்கு பெண் தேடிய நடிகர் அப்படின்ட்டு. நன்றி அண்ணா. அடுத்ததாக.